விஜய் தனியா நின்றார்னா ஒரு 10% மேல வாக்கு வாங்குவார். அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அது வெற்றிக்கான வாக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அது யாரையோ ஒருத்தர் அழிக்க போற வாக்கு, ஒரு சைடு டிசாஸ்டர் பண்ண போகுது. அதே ஒரு அவர் ஒரு சைட்ல போய் சேர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அணி வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு அவரால் உருவாக்க முடியும். ஏன்னா அவர்கிட்ட இருக்க 10% தான். அவங்க கொண்டு வரது 20-30% கொண்டு வராங்க. இவர் கொண்டு போற 10%னால அந்த அணி வெற்றி பெறும். அது என்டிஏ அணிக்கு போனாலும் சரி, அவர் திமுக போனாலும் சரி, இவர் தனியா நிக்கிறதுனால வாக்கை பிரிக்க மட்டும்தான் முடியுமே தவிர்த்து இவரால் வெற்றி பெற முடியாது. அது வந்து 100% உண்மையான. என்ன ஒண்ணு, அவங்க எடுக்கக்கூடிய நிலைப்பாடை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கரூர் மேட்டர்லயாவது அவர் மேல வந்து ஒரு பரிதாபமும் ஒரு கரிசனமும் ஏற்பட்டுச்சு. ஏன்னா வந்து என்னடா ஒருத்தர் புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வராரு, இன்னைக்கு இந்த ஆளும் கட்சியா இருந்துகிட்டு இவ்வளவு அராஜகம் பண்றாங்களே, ஒரு உரிய பாதுகாப்பு கொடுக்கலையே அப்படின்ற கண்ணோட்டத்தோட நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அவர்கள் எடுத்து, அதான் திரும்ப சொல்றேனே, திமுக கையாளுற அதே பாணியை இவங்க பாஜக கிட்ட அதே கையாளுறாங்க. பாஜக எதை கொண்டு வந்தாலும் இவங்க தவறுன்றாங்க.